நம்ம துளசி எங்கே பார்த்தாலும் நம்ம வந்து துளசி டீ அப்படின்னு சொல்லி நம்ம துளசி டீ வந்து குடிக்கிறோம். துளசியை மட்டுமே தனியாக வெகு நாட்களுக்கு உண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து it induce sterility அப்படின்றாங்க. அதாவது மலட்டுத்தன்மையை ஏற்படுத்தக்கூடியதில் வெகு நாட்களாக நம்ம எடுக்கும்போது அந்த துளசியை வந்து நம்ம வந்து நம்மளுடைய உயர்வான எண்ணங்களை மேல் நோக்க மேல் நோக்கி உயர்வான எண்ணங்களை அதிகமாக்குறதும் கீழ் நோக்கி எண்ணங்களை அந்த மூலாதார சிந்தனையை குறைக்கிறதுக்கு இந்த செடி பயன்படுது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த துளசி இன்றைய ஆராய்ச்சியில் உலக அளவில் ரொம்ப உற்று நோக்கப்படுது. ஏன் அப்படின்னு சொன்னால் அதிகப்படியான அந்த யூஜினாலுடைய தன்மையினாலையும் இந்த ஆசிமத்தில் இருக்கக்கூடிய நிறைய வேதி மூலக்கூறுக்கு மேலே நம்ம அந்த துளசியோட இலையை சாறு எடுத்து பாலில் கலந்து ரெண்டு ட்ராப் விட்டு பால்லே ரெண்டு துளி விட்டாவே அந்த பாலுக்குன்னு ஒரு தன்மை இருக்குல்ல, சொல்கிறாங்க லாக்டோஸ் அலர்ஜின்னு சொல்கிறாங்கல்ல வெளிநாட்டில் இன்றைக்கி லாக்டோஸ் அலர்ஜின்னு பெரியது. நான் பால் சாப்பிட மாட்டேங்க because it's I have lac lactose அலர்ஜின்னு. அந்த லாக்டோஸ் அலர்ஜி அப்படின்ற தன்மைனா பாலில் இருக்க குற்றத்தை, அந்த பாலில் இருக்கக்கூடிய விஷயத்தை, அதில் இருக்கக்கூடிய குற்றங்களை போக்கக்கூடிய ஒரு பெரிய தன்மை வந்து இந்த துளசியில் இருக்குது. அப்போ இந்த லாக்டோஸ் அலர்ஜியை ரெண்டு துளி துளசி சாறு விட்டு சாப்பிடும் போதே அந்த பால் வந்து அதனுடைய குற்றத்தை வந்து இழந்துருது. அப்போ அந்த லாக்டோஸ் அலர்ஜி மாதிரியான ஒரு தன்மையை போக்குறதுல ஒரு பெரிய அளவுக்கு ஆராய்ச்சி உண்டாகிட்டு இருக்குது. அது வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தில் முன்னிருந்தே இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற இந்த துளசி நீங்கள் பார்க்கலாம், இது நல்ல உயரமாக இருக்கும். இந்த துளசியுடைய பூக்கள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும், நல்லா ரொம்ப அழகாக ஒரு வயலட் கலரில் மூக்குத்தி மாதிரி இருக்கும். இதோட இலைகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த துளசியை விட என்ன அப்படின்னா இந்த இலைகள்லாம் வந்து என்ன அப்படின்னா பெரிய இலைகளாகவும் அந்த ஓரத்தில் ஒரு சிறிய மயிர் போன்ற அடர்ந்த ஒரு சொரசொரப்பான விஷயமா இருக்கும். இப்போ இதனுடைய இலைகளை நம்ம முகர்ந்து பார்க்கும்போது இதனுடைய இலையோடைய தன்மை ரொம்ப அற்புதமான மணமாக இருக்கும். இதுக்கு பேர் Vayal thulasi, வங்கப்பச்சை அப்படின்வாங்க. வங்கம் அப்படின்ற அந்த நம்ம சித்த மருத்துவத்தில் வங்கம் அப்படின்றத சுத்தி படுத்தும் போத வங்கப்பச்சை அப்படின்றத இதை வந்து வங்கப்பச்சை அப்படின்னு சொல்லி அந்த சுத்திக்கு பயன்படுறாங்க. இப்போ நாம் இந்த வயல் துளசியை ஹிப்டிஸ் சாவலன்சிஸ் அப்படின்னு சொல்லி நம்ம அறிவியல் பெயர். Vayal thulasi எப்படி இருக்குது? முள்ளு முள்ளாக இருக்கும். பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்கும். நம்ம அந்த முள்ளு முள்ளான துளசியில் பாருங்கள், இந்தா இருக்குது, முள்ளு முள்ளாக இருக்குது. இது வந்து பேட்டின்னு சொல்லி மெக்சிகோ மாதிரியான நாடுகளில் வந்து இதனுடைய இலையை வந்து அந்த பேட்டி ட்ரிங்க், நம்ம எப்படி சப்ஜா விதையை போட்டு ஒரு ட்ரிங்க் பண்ணுறோமோ அது மாதிரி பேட்டின்ற ஒரு பாரம்பரியமான ஒரு டீ, பாரம்பரியமான ஒரு குளிர்பானம் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க.